பாருங்கள், ரொம்ப சுலபம். அப்புறம் உரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அப்புறம் கட் பண்ணுவாங்க. மறந்துட்டேன் ஒரு பொருள் போட மோர் குழம்புல. அது என்னன்றதை நீங்கள் தான் சொல்லணும். கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி 8:50, வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி காலையில் எழுந்து கொஞ்சம் வேலை இருந்து எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறேன். அப்போவே கூடவே வந்து இந்த சேப்பங்கிழங்கு கை வச்சா அரிக்கும். சேப்பங்கிழங்கு ஒரு அரை கிலோ இருக்கும். நல்லா வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். குக்கரில் தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம அதை வந்து எடுத்து பற்ற வச்சுட்டு இதில் என்ன சேர்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கலாம். அப்புறமா நம்ம உப்பு போடலாம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லது. இப்போ இதுலேயே வந்து ஒரு புளி வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அதையும் போட்டு விட்டுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து புளி சேர்க்காம இப்போ இதிலே போட்டுடலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம், ஏன்னா நிறைய பேர் சேர்க்க மாட்டாங்க புளிப்பு டேஸ்ட்டு. நான் வந்து சேர்ப்பேன். இன்றைக்கி வேறு மாதிரி ஒரு ஃப்ரை பண்ணுறதுனால இப்போ இதிலே போட்டு வேக வச்சிடலாம் அப்படின்றது தான். இப்போ நல்லா மூடி போட்டுட்டு ஒரே ஒரு விசில் போதும். இப்போ மூடி போட்டாச்சு. எப்பயுமே குக்கரில் வைக்கும்போது ஒரு விசில் தான் வைக்கணும். கிழங்கெல்லாம் வச்சா அதிகமாக வச்சிங்கன்னா கொல கொலான்னு ஆகிடும். அதுவும் உப்பு சேர்த்து வச்சிங்கன்னா கரெக்டான பதமாக அது வெந்து வரும். ஒரு விசில் வரட்டும். இங்கே வந்து எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து சேமியா புட்டு, ராகி சேமியா புட்டு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து என்ன வைக்கிறேன் பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி இருக்குது. அதாவது குடமிளகாலாம் போட்டு பண்ண தக்காளி சட்னி தான். இதை வந்து நான் இங்கே வச்சு இந்த பன்னு வந்து மினி பன்னு. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வாங்கிட்டு வந்து கொடுத்தா சாப்பிடுவாங்க, சில சமயம் வேணான்னுடுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண முடியும், வாங்கிட்டு வந்து காசு போட்டு நம்ம தான் சாப்பிடணும். ஓகே, இப்போ நான் வந்து இந்த ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதுதான் இப்போ நான் சாப்பிட போகிறேன். இது வந்து நான் நேற்று செஞ்ச ராகி சேமியா புட்டு தான். ஃப்ரிட்ஜில் இருந்து லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு உள்ளே வச்சு ரைஸ் குக்கரில் சூடு பண்ணால் நல்லா சாஃப்டாகிடும். இப்போ நம்மளோட இந்த மினி பன் சாண்ட்விச்சை சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, மொறு மொறுன்ட்டு மிளகாய் பொடி போட்ட தோசை. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் பண்ணிவிட்டு இப்போ இவங்களுக்கு என்ன தொட்டுக்க பார்த்தீங்கன்னா சாம்பார் இருக்குது. அப்படி இல்லைன்னா வெறுமனே கூட சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சேப்பங்கிழங்கெல்லாம் வெந்து ஒரே விசிலில் தான் நல்லா அந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டிக்காங்க. அப்போ தான் நல்லா இருக்கும். பாருங்க, கரெக்டாக வெந்துருக்குது. பாருங்க, கையில் இந்த அளவுக்கு போதும், இல்லைன்னா கொல கொலன்னு ஆகிடும். இப்போ தண்ணியெல்லாம் வடித்து தான் நான் வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் உரிச்சு இதெல்லாம் நம்ம வச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக வந்து இது உரிக்க வரும். நீங்கள் முழுசாக வேக வச்சுட்டு நான் வந்து கையில் செல்லு வச்சுருக்கேன். ஒரு கையிலேயே தான் உரிக்கிறேன். இங்கே பாருங்கள், நீங்கள் முழுசாக வந்து நிறைய பேர் வந்து வேக வச்சுட்டு அந்த காலத்துலலாம் அப்படி தான் உரிப்பாங்க. பட் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சுலபம். அப்புறம் உரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அப்புறம் கட் பண்ணுவாங்க, அதுவும் கஷ்டமாக இருக்கும். இது அதெல்லாம் வேலையே இருக்காது. ஓகேவா, எல்லாத்தையும் உரிச்சிக்கலாம்.
இப்போ வந்து மணி 10 தான் ஆகுது. நான் வந்து சீக்கிரமாக சமையல் முடிச்சிடலான்னு வந்துட்டேன். ஒரு ஒரு நாளைக்கு மூடு எப்படி இருக்கோ அப்படி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே சேப்பங்கிழங்கு எல்லாத்தையுமே உரித்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கடுத்து இங்கே வந்து கொஞ்சம் ஒரு வெங்காயம் வச்சுருக்கேன், கருவேப்பிலை, அப்புறம் இங்கே பச்சை மிளகா ஒன்று இல்லை ரெண்டு இருக்குது, சின்ன சின்னது வந்து காஞ்சது பார்த்தா 2 மிளகா, ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கேன். இது எதுக்கு பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு தான் வைக்க போகிறோம். இப்போ இது வந்து அரை ஸ்பூன் வந்து அரிசி மாவு, எந்த அரிசி மாவாக எடுத்துக்கோங்க, பச்சரிசி மாவு இருந்தால் நல்லது தான், எதுனாலும் பரவாயில்ல. இது வந்து ஒரு அரை ஸ்பூன் பொட்டுக்கடலை. அதுக்கெல்லாம் நான் வந்து துவரம் பருப்பு அரிசி ஊற வச்சு அரைக்கிற பிஸ்னஸ்லேயே நான் விட்டுட்டேன். நான் இப்படி தான் நான் செய்கிறது, நல்லா தான் இருக்கும் மோர் குழம்பு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அவசரமாக செய்யணும் மோர் குழம்பு, ஊற வைக்கலை அப்படின்னா இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் மோர் குழம்பு செய்யுங்க. எந்த வித்தியாசமாக இல்லை, நல்லாவே இருக்குது. அதனால் இப்போ பச்சை மிளகாய் இப்படி உடச்சி போட்டுக்கிட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இது கூட சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே வந்து ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரே ஒரு பிடி பாசி பருப்பு, ஒரு பிடியில் இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு கை மாதிரி திறந்தோன்னா ஒரு கை அளவுக்கு இருக்கும், திறந்த கை அளவு, பிடியில் ஒரு கை. இது எத்தனை பேருக்குன்னா ஒரு 3 பேர் சாப்பிட்ற மாதிரி இதை செய்ய போகிறேன். அதுக்கு இந்த அளவு போகிறோம். என்ன செய்யணும்னா நம்ம சப்பாத்திக்கு சைட் டிஷ் தான். இப்போ பருப்பு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3/4 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இதில் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரே சின்ன பச்சை மிளகா அதையே சேர்த்துக்கலாம். இதில் வந்து மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூனு. நான் அடுப்பில் ஏற்றிட்டேன். சாம்பார் பொடி வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் வந்துட்டு நான் அங்கே பாருங்கள் அரை ஸ்பூன் தான் போடுறேன், இந்த குட்டி ஸ்பூனில். நம்ம காய் உருளைக்கிழங்கு அதெல்லாம் சேர்க்கல இன்றைக்கி, ஏன்னா சேப்பங்கிழங்கு வேறு நான் சேர்ப்பேன், அதனால இன்றைக்கி உருளைக்கிழங்கு சேர்க்காம பண்ணுறேன். இதுலேயே ஒரு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுடலாம். அவ்வளோதான். மூடிட்டு ரொம்ப ஒரு 3 விசில் வர வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப குறைவாகவும் ஆகக்கூடாது, 3 வந்தால் போதும். அடுத்து இங்கே வந்து அரிசி கழுவி நான் என்ன இப்போல்லாம் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, கழுவிட்டு ரைஸ் குக்கரோட பாத்திரம் இது ஸ்டவ்வில் வச்சு ஒரு லேசாக ஒரு கொதி விட்டுட்டு, ஒரு கொதி வந்து ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருக்கேன். அப்புறமா தான் எடுத்து உள்ளே வைக்க போகிறேன் இது உள்ளே. இப்போ வந்து இங்கே சேப்பங்கிழங்கு இருக்குது, இதையும் பண்ணிக்கலாம். இங்கே வந்து வாழைத்தண்டு, இவ்வளோதான், ஒரு கை அளவு இருக்க அளவுக்கு வாழைத்தண்டை கட் பண்ணி மோர் தண்ணியில் போட்டு வச்சுக்கிட்டேன். இது எதுக்குன்னா மோர் குழம்பு வைக்கிறதுக்கு தான். இப்போ வந்து ஒரு கடாய் போட்டேன். இதில் மோர் குழம்பை தாளிச்சிக்கலாம். எப்போயுமே மோர் குழம்பு செய்கிறப்போ ஒரு பிளானே இல்லாமல் தான் செய்கிறது. வடிவேலு சொல்கிறது கரெக்டு தான். இதையுமே ஒரு பிளான் பண்ணி செய்யணும், பிளான் பண்ணி செய்யணும்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி பிளான் பண்ணால் பண்ணால் எல்லாம் மொக்கையாக தான் ஆகும். சரி ஓகே, என்ன அதுன்னு பார்த்தீங்கன்னா தயிரை வந்து எப்பவுமே நம்ம நாளைக்கு மோர் குழம்பு வைக்க போகிறோம் அப்படின்னா இன்றைக்கே அதை வந்து நைட் எடுத்து வெளியே வச்சுட்டிங்கன்னா லைட்டாக புளிப்பேறி இருக்கும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மோர் குழம்புக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அப்படி இல்லைன்னு வைங்களேன், ஒரு மாதிரி மண் மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. எப்பவுமே நான் இந்த தப்பை தான் பண்ணுறேன். நீங்கள் அந்த மாதிரி செய்யாதீங்கிறதுக்காக தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். இல்லை வந்து கொஞ்சம் வெந்தயம் போடுறேன். நான் போட மாட்டாங்க, நான் போடுறேன், ஒரு சிலர் போடுறாங்கன்னு. சீரகம் வந்து நல்லா ஒரு 1/4 ஸ்பூனு, அப்புறம் கடுகு கொஞ்சம். இது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம கருவேப்பிலை. மோர் குழம்பு எல்லாருக்கும் தெரியும் தான், இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் சமைக்கும் போது அதை காட்டுறோம். ஏன்னா வீடியோ பார்க்காம இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம், அவங்களுக்காக தான் இது. இது நல்லா வதங்கட்டும். இது இப்போ இதிலே நம்ம வாழைத்தண்டு தண்ணியில் போட்டு வச்சிருந்தோம், அதை போட்டுக்கலாம். மோர் குழம்பு தயிர் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டம்ளர், அதாவது ஒரு 100 ml இருக்கும், அவ்வளோதான். இது கொஞ்சம் வதங்கட்டும். இதுக்கு வந்து உப்பு வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் இது இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் இருக்கும், அவ்வளோதான். அது போட்டாச்சு. இப்போ வதக்கி கொடுத்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வாழைத்தண்டு மட்டும் வேக விட்டுடலாம். எப்பயுமே எந்த காய் போட்டு மோர் குழம்பு நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்தாலும் வெண்டைக்காய், பூசணிக்காய் இதுலெல்லாம் மோர் குழம்பு வைக்கலாம், நல்லா இருக்கும். வாழைத்தண்டு இதுலலாம் லைட்டாக வதக்கி அதை வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம மற்றதெல்லாம் போடணும். இது வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த வாழைத்தண்டு வேகட்டும். இந்த அளவுக்கு போதும். மூடி வைக்கலாம், வாழைத்தண்டு வேகட்டும். இங்கே 3 விசில் வந்துருச்சு. ஆஃப் பண்ணிட்டு பருப்பு. இங்கே வந்து நம்ம சேப்பங்கிழங்கு மசாலா பவுடர் இங்கே ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் அதில் போட்டால் தான் கரெக்டாக வரும். இப்போ ஒரு அரை கிலோ சேப்பங்கிழங்கு வேக வச்சு தோல் உரிச்சு எடுத்து வச்சுருக்கோம். மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன், மிளகாய் தூள் வந்து பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன். அதுக்கடுத்து பெருங்காயம், ஏன்னா சேப்பங்கிழங்கு இல்லையா, சீரகத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன். இது வந்து சாட் மசாலா பவுடர் எடுத்திருக்கேன், அது விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அது ஒரு 1/4. உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கும் குறைவா. இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் தான் இருக்குது, ஒரே ஒரு ஸ்பூன் தான் இருக்குது என்கிட்ட, அதை நான் போட்டு விட்டுறேன். அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன். இது கூட வந்து பஜ்ஜி போண்டா மிக்ஸ் பவுடர் எடுக்கிறேன், அது இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இதுவுமே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பஜ்ஜி போண்டா மிக்ஸ் பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூனும் இது போட்டுக்கலாம் கார்ன்ஃப்ளவர். இப்போ மிக்ஸ் பண்ண எல்லா பவுடரையும் நம்ம வந்து இதில் சேர்த்து விட்டுடலாம். நல்லா கலக்கிட்டு போடுங்க, அப்போ தான் வந்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஸ்ப்ரெட் ஆகும், பிடிக்கும் மாவு. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு பெசரி விட்டுக்கலாம். புளிப்புக்கு வந்து நான் என்ன போட்டேன்னு பார்த்தீங்களா, சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து mango powder, dry mango powder இருந்துச்சு என்கிட்ட, அதில் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டு விட்டேன். ஆல்ரெடி நம்ம வந்து புளி வேறு நம்ம அதில் போட்டு வச்சோம், ஊற வச்சிருந்தோம். ஏன்னா தொண்டையெல்லாம் அரிப்படுத்துகிறோம் சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு இதெல்லாம். அதுக்காக கொஞ்சம் புளியோ இல்லை எலுமிச்சம்பழமோ ஏதோ ஒன்று நம்ம ஊற்றினா தான் அது நல்லாயிருக்கும். எல்லாம் பெரட்டி விட்டுடலாம். இதில் வந்து கருவேப்பிலையை நல்லா கிள்ளிட்டு போட்டு விட்டுக்கலாம். கொஞ்சம் ஊறட்டா நம்ம எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே இங்கே என்னன்னு பார்க்கலாம். இப்போ வாழைத்தண்டு வெந்திருக்கும். நம்ம சேப்பங்கிழங்கு மசாலா போட்டு பெரட்டுறதுக்குள்ளே இங்கே வாழைத்தண்டு வெந்துடும். இப்படி தான் நம்ம வந்து சமையல் ஒன்று மாற்றி ஒன்று கரெக்டாக ஞாபகம் வச்சு செஞ்சோம்னா ஒரு அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரத்தில் ஒரு குழம்பு, ஒரு ரசம், ஒரு பொரியல், ஒரு ரைஸ் அழகாக செஞ்சு முடிச்சிட முடியும். இப்போ வந்து வாழைத்தண்டு நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பச்சை மிளகா, சீரகம், அப்புறம் என்ன சேர்த்தோம், சீரகம், பச்சை மிளகா, உடச்ச கடலை, அரிசி மாவு சேர்த்து அரைச்சிருக்கோம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை அதில் சேர்த்து விட்டுறோம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் திக்னஸ்க்காக தான் இது போடுறோம். அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டும் கொஞ்சம் கொடுக்கும். அது மிக்ஸி ஜார் நான் அப்படியே கழுவிட்டே சேர்த்து விட்டேன். அதில் தண்ணியாக தான் ஊற்றணும். ஏன்னா அது மாவு வந்து அரிசி மாவு தான் கொஞ்சம் வேகணும். உடச்ச கடலெல்லாம் வேகணும் அவசியம் கிடையாது. அது ஏன்னா பொரிஞ்சது தான். அரிசி மாவுக்காக கொஞ்சம் இது விட்டு திக்காகிற வரைக்கும் கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து நிறைய முறை நான் மோர் குழம்பு ரெசிபி போட்டிருப்பேன், ஆனால் சொல்லியிருக்கேன். தெரியாதவங்களுக்காக இன்ஸ்டன்ட் மோர் குழம்பு செய்யணும்னு தெரியாத அவசரத்துக்கு மோர் குழம்பு செய்யலாம் ஆசையாக இருந்திருக்கும். தயிர் வெளியே வைக்காம புளிக்கெடுக்காமல் இருந்திருக்கும். அதுக்கு தான் இந்த இன்ஸ்டன்ட் மோர் குழம்பு. புளிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஒரு ஐடியா நான் சொல்கிறேன். இப்போ வேகட்டும், கொஞ்சம் இந்த கிளறி விட்டுட்டே இருக்கலாம். அதுக்குள்ளே இது பார்த்துடலாம். தண்ணீர் எலுமிச்சை பழத்தை போட்டு ஃப்ரிட்ஜில் தான் நான் வச்சுருக்கேன், சாதாரண டோரில். இப்போ வந்து தண்ணி மாற்றுறதுக்காக ஊற்றிட்டு இப்போ கழுவிட்டு அலசி ஊற்றிட்டு வேறு நல்ல தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டோம்னா எத்தனை நாள் வேணா இருக்கும். இது வந்து 10 நாள் ஆகுது நான் வச்சு. எப்படி இருக்கு பாருங்க, பழம் தெரியுதா பாருங்க. அப்படியே இங்கே வந்து நான் வந்து கொதிக்க வச்சு வச்சிருந்தேன் இல்லையா, எடுத்து நான் அதில் போட்டுட்டேன் எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில். இப்போ பாருங்க, ரொம்ப குயிக்காக சாதம் வெந்து வருது. ஒரு கொதி விட்டுட்டு எடுத்து அதில் வைக்கும்போது எலக்ட்ரிக் பில்லு நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாக விழும் கரண்ட்டு. இங்கே வந்து நம்ம வாழைத்தண்டு நல்லா வந்து இந்த இது ஊற்றணும் இல்லைங்களா, அது நல்லா வந்து திக்காக ஆயிடணும். அப்போ தான் மோர் குழம்பு வந்து நம்மளுக்கு தயிர் குழம்புனே சொல்லலாம். மோர் குழம்புனா நல்லா கடைஞ்சி தண்ணியாக வைப்பாங்க. இது தயிர் குழம்பு தான். வந்து சில பேர் தேங்காய் கூட வைப்பாங்க. ஆனால் நான் தேங்காய்லாம் வைக்கலை இன்னைக்கு, ஏன்னா நிறைய ஆகிடும். இல்லைன்னா ஒரு பத்தையோ 2 பத்தையோ தேங்காய் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்க. அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ வந்து நம்ம கடைஞ்சி வச்ச தயிரை இப்போ சேர்த்துக்கிறோம். சும்மா லைட்டாக கடைஞ்சி வச்சுருக்கோம், மோர் மாதிரிலாம் ஆக்கக்கூடாது. இப்போ இந்த ஒரு கப்பு தயிரை அப்படியே சேர்த்து விட்டுடுவோம். வந்து மஞ்சள் தூள் நம்ம முதல்ல போடலை, இப்போ போட்டுக்கலாம். ஏன்னா அது வந்து கலரே அந்த வாழைத்தண்டு கருப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரி கலர் இருக்குது. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டு கருத்த மாதிரி ஆயிடுச்சு இல்லையா, அதனால உங்களுக்கு அந்த கலர் பிளாக்காக இருக்குது. அதுக்கு தான் நானே இப்போ சேர்க்குற மஞ்சள் தூளை. அப்புறம் அது கலர் வரல. இப்போ நம்ம உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு புளிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம என்ன ஊற்றலாம் பார்க்கலாம். இப்போ வந்து புளிப்பு தான் கம்மியாக இருக்குது. நான் ஒரு சின்ன எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் எடுத்து வச்சிருக்கேன், அதை ஊற்றிட்டு அவ்வளோதான், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொதிக்கக்கூடாது, சூடு ஏறினா போதும் அந்த தயிர், அவ்வளோதான். அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுடுவோம். நல்லா திரிஞ்ச மாதிரியும் ஆகிடும், கொதிக்கவும் கூடாது. அவ்வளோதான், நம்ம மோர் குழம்பு ரெடி. இப்போ நம்மளோட வாழைத்தண்டு மோர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே மோர் குழம்பு பவுலுக்கு மாற்றிட்டேன். இங்கே அதே கடாயை வந்து நான் கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம பருப்பு வந்து தால் தாளிச்சிட்டுக்கலாம். முதல்ல வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலும் கொஞ்சமாக நெய் போட்டு தாளிக்கலாம். அப்போ தான் வந்து அந்த தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு, நெய்லேயே கூட நீங்கள் தாளிக்கலாம். நம்ம வந்து ஹெல்த் கான்ஷியஸ் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அப்படி பண்ணுறோம். இல்லைன்னா உங்கள் விருப்பம், நீங்கள் தாளிச்சு விட்டுக்கலாம்.
இப்போ இதை வந்து நல்லா வந்து ஒரு சீரகம் வந்து நல்லா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம், உளுத்தம் பருப்பு அதெல்லாம் போட மாட்டாங்க, நான் போடுறேன். நார்த் இந்தியன் டிஷ்லலாம் அதெல்லாம் போடவே மாட்டாங்க. இப்போ இதிலே வந்து சோம்பு வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம், போதும். இந்த ஸ்டீல் கடாய் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். தேவைப்பட்டால் அந்த பிரிஞ்சி இலை கூட கொஞ்சம் போடலாம். கரம் மசாலா வேணால் சும்மா ஒரு கால் ஸ்பூன், ரொம்ப இல்லை, வாசனைக்காக, அவ்வளோதான். இதில் ஒரு சின்ன ஸ்பூனில் இஞ்சி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு விழுது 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 பிடிச்சிக்கோங்க பிடிச்சிக்கோங்க, இஞ்சி பூண்டு விழுது போட்டு பிடிச்சிக்கலாம், அவ்வளோதான். கொஞ்சமாக கருவேப்பிலை, இவ்வளோ போதும், வதங்கிடுச்சு. இப்போ வந்து இங்கே நம்மளோட பருப்பு தால் பாசி பருப்பு வெந்து பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். ரொம்ப குழையக்கூடாது, இப்படி இலை இலையாக தெரியணும், அப்படி இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம வந்து இதை வந்து இதிலே சேர்த்து விட்டுடலாம். உப்பு சேர்த்தோமா ஞாபகம் இல்லை எனக்கு, சாரி, உப்பு போட மறந்துட்டேன். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம், சின்ன ஸ்பூன், அவ்வளோதான். இது ஒரு கொதி வரட்டும், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். லேசாக சூடேறும். இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, போதும். ஏன்னா நைட்டுக்கு கொடுத்து விட்றதுனால ஒரு கொதி விட்டு நான் எடுக்கிறேன். அப்படிங்க மத்தியானமே சாப்பிட போடுறீங்கனாலும் அப்படியே தாளிச்சு விட்டு எடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ நைட் சாப்பிட்றதுக்காக நான் கொதி விட்டு எடுத்தால் தான் நைட்டு கட்டிலாம் கொடுக்கும்போது டின்னர் பாக்ஸுக்கெல்லாம் கெடாமல் இருக்கும். அதுக்கு தான் செம்ம வாசனையாக ஒரு நல்ல ஒரு ஏதோ ஒரு நான்வெஜ் குழம்பு, கறி குழம்பு சாப்பிட்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு வாசனை மூக்க தொலைக்குது. இப்போ ஒரு சூப்பரான மூங் தால் வந்து சைட் டிஷ் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கும் பச்சை பயிறு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி இருந்தால் நீங்கள் மேலே போட்டுங்க, என்கிட்ட இல்லை, அவ்வளோதான். வந்து ஒரு கடாயில் எண்ணெய் இருக்குது. நேற்றே வந்து நான் என்ன பொரிச்சேன், அதில் ஞாபகம் இல்லை, அதை தான் வச்சுருக்கேன், வடை பொரிச்சது. இப்போ இந்த சேப்பங்கிழங்கெல்லாம் நல்லா பிரட்டி விட்டுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே எடுத்து அதுக்குள்ளே போட்டுக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விடுவோம். இது இங்கே பொரிஞ்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம இங்கே வந்து சப்பாத்திக்கு மாவை பிசைஞ்சிக்கலாம். இங்கே 1.5 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இதில் வந்து அரை ஸ்பூன் உப்பு, ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் விடுறேன். இப்போ வந்து மாவு, கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு அரை கிலோ மாவு இருக்கும். இப்போ நம்ம எப்பவும் போல் கரண்டி காம்பை வச்சு தான் மாவு பிசைய போகிறோம். நிறைய முறை நான் இந்த மாவு பிசைறதை காமிச்சிருப்பேன். கையே வைக்காமல் எப்படி மாவு பிசையலாம் அப்படிங்கிறது. தண்ணி எப்பவும் போல தான், ஒரு உங்கள் மாவுக்கு தகுந்த அளவு போட்டுக்கோங்க. ஒரு கப்புனா 1.5 கப்பு தண்ணி, சாரி, ஒரு கப்பு மாவுனா அரை கப்பு தண்ணி போட்டு நீங்கள் பிசைஞ்சிக்கிட்டீங்கன்னா கரெக்டாக வரும். இந்த ஒரு ஒரு மாவை பொறுத்து உங்களுக்கு கூடவோ கூடவோ கொஞ்சம் செய்யும், அவ்வளோதான். கரண்டியாலே கையை வைக்கல நான், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு முன்னாடியே பிசைஞ்சிட்டு இருக்கேன் பாருங்கள். நான் வேறு எதுவுமே சேர்க்கல, ஒரு ஸ்பூன் ஆயிலும் உப்பும் தான் போட்டிருக்கேன்.
எனக்கு என்னென்னா இன்ஸ்ட்ருமெண்ட்டு வருது, அது வருது, அப்புறம் இந்த கரண்ட்டில் வருது, எல்லாமே வருது. மாவு பேசிய எதுக்கு நம்ம கை இருக்காதெல்லாம் நம்ம வந்து தேடுவானே. அவ்வளோதான். பார்த்தீங்களா? இதான் இப்படி அப்படியே நம்மளுக்கு வந்து அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் எல்லா மாவும் சேர்ந்து வந்தால் நம்ம மாவு தண்ணி கரெக்டாக இருக்கணும். இப்போ இப்படியே வழிச்சு விட்டுட்டு இப்போ அப்படியே இருக்கட்டும். நான் சொல்கிறேன், மாவு பிசைறத பாதியில் கட் பண்ணிட்டு எதுக்கு வந்தேன் பார்த்தீங்கன்னா, இங்கே நல்லாவே பொரிஞ்சிடுச்சு நம்ம சேப்பங்கிழங்கு. ஓகேவா? நல்லா இங்கே பாருங்க, சூப்பராக மொறு மொறு மொறுன்னு வந்துருக்கு. இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டு இதில் எடுத்துடலாம். நம்ம அடுத்த பேட்சும் போட்டு விட்டுக்கலாம். கருவேப்பிலை வெடிக்குது பார்த்து இப்போ பிகினர்ஸ் இருந்தால் கரண்டியில் எடுத்து போடுங்க. கருவேப்பிலை ஈரம் இருந்தால் வெடிக்கும். எப்போதுமே இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். அது அங்கே பொரிஞ்சிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இப்போ கை வந்து நான் இங்கே பாருங்கள், தண்ணி தான் நினச்சிருக்கேன், தெரியுதா பாருங்கள். நான் எதுவும் போடலை. கரண்டியை வழித்து எடுத்துருவோம். தண்ணியை நல்லா இது பண்ணிக்கிட்டு, சப்போஸ் இந்த ஸ்டேஜில் ஏதாவது உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இப்படி எடுத்து போட்டு நல்லா ஒரு 5 அடி போட்டிங்கன்னா போதும். நல்லா ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் போட்டு அப்படி பேசிக்கணும், அப்படி பேசிக்கணும், அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. 10 நிமிஷம் பேசிக்கணும், 20 நிமிஷம், அவ்வளோதான். இப்படி போட்டு எடுத்தீங்கனாலே சாஃப்ட் ஆகிடும். நான் முக்கியமான விஷயம் வந்து பாத்திரத்தில் ஒட்டாத வந்தால் தண்ணி கரெக்டாக இருக்கணும். அப்படி ஒட்டுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி அதிகம் அர்த்தம். கொஞ்சம் மாவு போட்டு திரும்ப கரண்டி விட்டு பேச வேண்டியது. நம்மளோட மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு சப்பாத்திக்கு. இங்கே வந்து பாத்திரம்லாம் வெந்துருச்சு நிறையவே, அதெல்லாம் தேய்ச்சி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சூப்பரான சேப்பங்கிழங்கு வறுவல் சவுண்டு கேட்குதா பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இங்கே பாருங்கள், செம்ம சூப்பரான சேப்பங்கிழங்கு வறுவல் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. சாப்பிட்டு காட்டுறேன். சவுண்டு கேட்குதா? சூப்பராக இருக்கும். இது நம்ம இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்க்கல, கரம் மசாலாலாம். அதனால் நல்லா சைவக்காரங்க கூட இந்த மாதிரி செய்து சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். நம்ம சமையல் என்னென்ன பண்ணியிருக்கோம் முடிச்சிட்டோம், பார்க்கலாம். வெள்ளை சாதம், அடுத்து இங்கே நல்லா ஒரு சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ் வந்து பாசிப்பருப்பு தால் பண்ணியிருக்கோம். நல்லா ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கும். அடுத்து இங்கே வந்து நல்லா வந்து ஒரு வாழைத்தண்டு போட்டு மோர் குழம்பு வச்சுருக்கோம். சூப்பராக இருக்கும் இன்ஸ்டன்ட் மோர் குழம்பு. சேப்பங்கிழங்கு வறுவல். அதுக்கடுத்து இங்கே வந்து மோர் கடைஞ்சி வச்சுருக்கேன். இது என்ன எப்படி சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? இப்படி தான் எந்த அளவுக்கு இருக்கோ. இது வந்து என்னோட பேத்திக்கு ரொம்ப காரெல்லாம் சேர்க்காம பொரிச்சு வச்சுருக்கேன். இதுதான் இன்னைக்கு லஞ்சு. இனிமேல் சப்பாத்தி போடணும். அப்போ இந்த வீடியோ காட்டுறேன். இப்போ வந்து மணி 12 ஆகுது. நான் வந்து இவ்வளோ நேரம் சமையல் பண்ணிவிட்டு ரெஸ்ட்டு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். சப்பாத்தி சுட்டுட்டு டின்னர் பாக்ஸுக்கும் என்னோடய பொண்ணுக்குமே இப்போ வந்து டின்னர் பாக்ஸுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் சப்பாத்தி அரைச்சமாகவே தான் அரைக்க வேண்டியதாக இருக்குது. வேறு என்ன கொடுத்து விட முடியும்? இட்லி இல்லை சப்பாத்தி, தோசை கொடுக்க முடியாது. மற்ற ஐட்டம்லாம் கொடுத்தா நல்லாவும் இருக்காது இல்லையா? இப்போ வச்சாச்சு. இப்போ இதில் வந்து தால் வச்சுக்கலாம். தால் வந்து நல்லா சூப்பராக வாசனையாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஹெல்த்தி, ஹை ப்ரோட்டீன் இருக்குது, நல்லது உடம்புக்கும். சாரி, தக்காளி இல்லாமல் எடுத்து வைக்கிறது தான் பெரிய பாடாக இருக்குது. தக்காளி ஏன் போட்டேன், இருந்தால் எடுத்து எடுத்து வச்சிருவோம்லாம் கிடையாது. எதுக்கு போட்ட தக்காளின்னு கேட்பாங்க இவங்க.
இப்பயும் தக்காளி வருது. இப்போ டின்னர் பாக்ஸுக்கு வச்சுட்டு 3 சப்பாத்தி தால் வச்சாச்சு. கொஞ்சமாக சேப்பங்கிழங்கு ஃப்ரையை வச்சுட்டேன், மூடி வச்சிடலாம். இங்கே வந்து என்னோடய பொண்ணுக்கு ஒரு சப்பாத்தி ப்ளஸ் வந்து அந்த அம்மாவோட ஃபேவரட் வந்து இது என்னது இந்த இது சேப்பங்கிழங்கு வச்சு நிறைய சாப்பிடுவாங்க அவங்க, அவங்களுக்கு வச்சுட்டேன். மணி வந்து 1:30 ஆகுது. எனக்கு வந்து பசி எடுத்துச்சு. நான் கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட்டதுனால இப்போ வந்து எப்பவும் போல் நம்மளோட அளந்து சோறை வச்சுருவோம். இது வெறும் மோர் குழம்பு தான், ரசம் கூட எதுவுமே வைக்கலை நான். அவ்வளோதான், ஒரு பவுலு. இங்கே வந்து நம்மளோட வாழைத்தண்டு மோர் குழம்பு ஊற்றிக்கலாம். அதுதான் காய். அதனால் எல்லா காயுமே எடுத்து நானே வச்சுக்க போகிறேன். ஏன்னா அதுதான் காய் சாப்பிட இருக்கு எனக்கு. கொஞ்சம் நிறையாவே குழம்பு ஊற்றிக்கிட்டு, ரசம் கிடையாது, தயிர் மட்டும் மோருக்கு, இதை சாப்பிட்டுக்கலாம். இங்கே வந்து நம்மளோட சேப்பங்கிழங்கு ஃப்ரை, சூப்பரான ஒரு சேப்பங்கிழங்கு ஃப்ரை. எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம சாப்பாடு வச்சாச்சு. இப்போ வந்துட்டு போய் சாப்பிட வேண்டியது தான். இப்போ சாப்பாடு போட்டு வந்தாச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம் மோர் குழம்பு எப்படி இருக்குது அப்படின்னு. மோர் குழம்பு சாப்பிட்டு பார்க்கலாம். வாழைத்தண்டு நல்லா இருக்கு. மறந்துட்டேன் ஒரு பொருள் போட மோர் குழம்புல. அது என்னன்றதை நீங்கள் தான் சொல்லணும், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இங்கே வந்து நம்மளோட சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்குது. இது வந்து வெஜிடேரியன்ஸுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் நம்ம அதில் கரம் மசாலாவோ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இதெல்லாம் போடலை, அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடலாம் நம்ம, நல்லா இருக்குது. இங்கே வந்து மீதி சாப்பாட்டுக்கு நான் மோரை ஊற்றிக்கிட்டேன். குழம்பு போதும்.